நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல உள்ளபடி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சினிமா விமர்சனம் தன்னுடைய அடுத்த கட்ட நிகழ்ச்சியை நகர்த்தி கொண்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். இந்த வருஷம், இந்த புது ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தினுடைய முதல் திரை விமர்சனம் இந்த நிகழ்ச்சி நான் மீடியா வழியாக உங்களை சந்திக்கிறதுல உள்ளபடியே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஆண்டில் வரக்கூடிய எல்லா திரைப்படங்களும் மிகப்பெரிய வெற்றி திரைப்படங்களாக, தங்களுடைய ஆளுமையை செலுத்தக்கூடிய திரைக்கலைஞர்களை கொடுக்கக்கூடிய திரைப்படங்களாக அமைய வேண்டும் என்கிற நம்மளுடைய மிக முக்கியமான எதிர்பார்ப்பை முன்வைச்சிட்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்குறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்றைக்கி திரை விமர்சனத்தில் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் சீசா. பொதுவாக சீசா அப்படின்னோடனே குழந்தைகள் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டினுடைய பெயர் இல்லையா? இந்த பக்கத்தில் ஒருத்தங்க, இந்த பக்கத்தில் ஒருத்தங்க ஆடிக்கிட்டே இருப்பாங்க, அப்ஸ் டவுன்ஸ் அப்ஸ் டவுன்ஸ் அப்படின்ட்டு. ஸோ சீசா அப்படிங்கிறது ஒரு விளையாட்டு. சீசா அப்படிங்கிற இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆதவன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அவர் வந்து மாளவிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறார். மாளவிகா ஒரு ரிட்டைர்ட் ஆசிரியருடைய, தமிழ் ஆசிரியருடைய மகள். ரொம்ப எளிய குடும்பம், நடுத்தர குடும்பம். ஆதவன் ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தினுடைய பையன். அப்பா அம்மா இல்லை. ஒரு பெரிய தொழிற்சாலையினுடைய அதிபராக அவர் இருக்கார். இந்த நேரத்தில் அவர் தன்னுடைய காதலை வந்து மாளவிகா கிட்ட சொல்கிறார். மாளவிகாவுக்கும் அவங்களுக்கும் அந்த காதல் நிறைவேறி கல்யாணத்தில் போய் முடியுது. கல்யாணத்துக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, இவருக்கு ஏதோ சம் அந்த தொழில் ரீதியில் ஏற்படக்கூடிய நஷ்டத்தின் காரணமாக மட்டுமல்ல, இவருக்கு ஒரு விதமான டிஸார்டர் இருக்குது. அந்த டிஸார்டர் அப்படிங்கிறது நோயின்னு கூட சொல்லலாம், இல்லை அது ஏதோ ஒரு விதமான அவர் வந்து இயல்பு நிலைமையிலிருந்து மாறி தன்னை ஓவராக பொசசிவாக காட்டிக்கொள்கிறதும், தன்னுடைய காதலியாக வந்த மனைவியாக மாறிய அந்த மாளவிகா மீது காட்டக்கூடிய அன்பு ஒரு உச்சக்கட்டத்துக்கு போய் தொடும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள். அப்போ அவர் வந்து ஒரு சைக்கோ மாதிரி நடந்துக்கிறாரா அப்படிங்கிற ஒரு சின்ன அலர்ஜியை மாளவிகாவுக்கு ஏற்படுத்துகிறார். அந்த நேரத்தில் அவர் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் கொஞ்சம் இயல்பை மீறிய விஷயமா இருக்குது. ஒரு மனப்பிறழ்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கார் ஆதவன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு தயார்படுத்துகிறாங்க. அவருடைய வீட்டில் ஒரு வேலைக்காரன் இருக்கார். அவருடைய நெருங்கிய நண்பர் என்பாமிங் பண்ணக்கூடிய, அதாவது இறந்த சடலங்களை பதப்படுத்தக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய, அதுக்கான செயல்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நண்பன் ஒருத்தன், இந்த வீட்டில் ஒரு வீட்டு வேலைக்காரம்மா, இவர்கள் தான் அந்த பங்களாவில் அந்த பணக்கார குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்தமான மக்கள். ஸோ இவங்க இருக்கக்கூடிய குடும்பத்துக்குள்ளே ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் என்ன அப்படின்னா, ராஜு அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் வீட்டு வேலைக்காரன், அவர் வந்து மாடியிலேருந்து விழுந்து இறந்து போயிருக்கார். ஸோ இறந்ததுக்கு பிறகு அவர் யார் கொன்னாங்க, அவர் ஏன் இறந்தார் அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் என்கொயரி நடக்குது. இந்த ராஜு அப்படிங்கிற வீட்டு வேலைக்காரர், ஆனால் இவர் இறந்ததுக்கு பிறகு அந்த வீட்டில் இருந்த மாளவிகாவும் அதே போல் ஆதவனும் காணாமல் போயிடுறாங்க. இவங்க காணலையே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணும்பொழுது அந்த ஆதவனும் மாளவிகாவும் என்ன ஆனார்கள் அப்படின்றப்ப பெரிய பெரிய விஷயங்களை அப்படி ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் சொல்லி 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 கொண்டு வந்து அது ஒரு மிகப்பெரிய முடிச்சுகளை போட்டு இந்த கொலைக்கு பின்னணியில் என்ன நடந்தது, மாளவிகாவும் நம்மளுடைய ஆதவனும் மீண்டு வந்தார்களா, அவங்கள போலீஸ் கண்டுபிடிச்சதா, அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறத ரொம்ப சுவாரஸ்யமாக ரசிகர்களுக்கு கடத்தி இருக்கிறது இந்த சீசா என்கிற இந்த திரைப்படம். ஆதவன் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் ஒரு மனப்பிறழ்வுக்கு உட்படுத்தப்பட்ட கதாபாத்திரமாக காட்டப்படுது. அவர் முழுக்க முழுக்க எல்லாமே தொழிலால் ஏற்படக்கூடிய நஷ்டம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தான் தான் சிவன் அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு உள்ள மனநிலை, இதெல்லாம் கடந்து அவர் தன் மனைவி மீது காட்டக்கூடிய மிகப்பெரிய அக்கறையும் காதலும் எல்லாத்தையும் அப்படியே படிப்படியாக சொன்னாலும் கூட ஒரு முக்கியமான விஷயத்தை வச்சு இந்த படத்தை அப்படியே த்ரெட் பண்ணி எடுத்துக்கிட்டே போகிறாங்க. வீட்டு வேலைக்காரன் ராஜுவுடைய கொலையை இன்வெஸ்டிகேட் பண்ணும்பொழுது பலவித திடுக்கிடும் தகவல்கள்லாம் வருது. அப்போ என்ன ஆகுது, வீட்டுக்கு பால் போடக்கூடிய பால்காரர், பேப்பர் போடக்கூடிய பையன், வீட்டு வேலைக்காரம்மா, அவங்க கம்பெனியை ஆடிட்டிங் செய்யக்கூடிய ஆடிட்டர், இவர்களெல்லாம் சேர்த்து ஆளுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதற்கு மத்தியில் மாளவிகாவுடைய அப்பா, அவங்களுடைய சகோதரி, அவருடைய மாளவிகாவுடைய தம்பி, இவங்க எல்லாம் சொல்லக்கூடிய தகவல்கள் இது எல்லாத்தையும் திரட்டுறாங்க. இதற்கு மத்தியில் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தக்கூடிய மருத்துவர், இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்க்கும்பொழுது இந்த கொலைக்கு பின்னணியில் வேறு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்வையாளர்களுக்கு சொல்லும் பொழுது அதிர்ச்சி மேலோங்குது. இதான் இந்த படத்தினுடைய சுவாரஸ்யமே. நம்ம ஒவ்வொரு காட்சியுமே அப்படி நகர்த்தி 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 கொண்டு போகும்போது இவங்க பார்வையில் அவங்க, அவங்க பார்வையில் இவங்க, இவங்க சொல்கிற ஒரு கதை இப்படி அப்படியே ஒட்டு மொத்தமாக போய் ஒரு இடத்தில் வந்து ட்விஸ்ட் ஓப்பன் பண்ணும்பொழுது அட இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான மெசேஜை பின்னணியாக வைத்துக்கொண்டு படத்தை ஒரு த்ரில்லர் பேஸ்டில் தயாரிச்சிருக்காங்க. கதையை சொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க இந்த குழுவினர் சீசா என்கிற படத்தின் மூலமாக. இதுதான் படத்தினுடைய கதை. கடைசியில் ஆதவனும் மாளவிகாவும் வந்தாங்களா, ஆதவன் என்ன செஞ்சார், எப்படி காணாமல் போனார், அவருடைய நிலைமை என்ன, இந்த ராஜு என்கிற வீட்டு வேலைக்காரன் இறந்ததற்கு யார் காரணம், இது மாதிரியான சில விஷயங்களுக்கு வந்து விடை சொல்லக்கூடிய படமாக இந்த படம் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த படத்தில் நடித்திருக்கக்கூடிய கதாபாத்திரங்களை பற்றி பேசலாம். இதில் மிக முக்கியமான கதாபாத்திரம் அப்படின்னு சொன்னால் இந்த படத்தினுடைய ஆதவன் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம். அவர் தான் ஹீரோனே சொல்லலாம். ஆனால் ஹீரோவை விட இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடியவர் தான் ஹீரோவாக இருக்கிறார். அதனால் இந்த கதாபாத்திரத்தை பற்றி பேசலாம். ஆதவன் அப்படிங்கிற இந்த கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கார் நிஷாந்த் ரோஷோ. ரொம்ப அழகாக நடிச்சிருக்கார். அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ், அவர் நடக்கிற ஸ்டைல், அவர் ஆரம்பத்தில் மாளவிகா மீது காட்டக்கூடிய அந்த காதல், அதுக்கப்புறம் ஆதவனாக தன்னை நினைக்கும் பொழுது தன்னை வந்து ஒரு சிவன் நினைச்சிட்டு அவர் வந்து காட்டக்கூடிய ஆக்ரோஷமான செயல்பாடுகள், அப்புறம் வந்து கொஞ்சம் மனநலம் அதிகமாகும் பொழுது பாதிக்கப்படும் பொழுது அவர் நடத்தக்கூடிய அந்த செயல், பேச்சு, அவர் உடல் மொழி எல்லாமே வந்து நிஷாந்த் ரோஷோ வந்து ஒரு பண்பட்ட நடிகராகவே தெரிகிறார். எங்கே ஒரு இடத்துல கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலிசம் இருந்தாலும் கூட நிஷாந்த் வந்து இதில் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணியிருக்காருன்னே சொல்லணும். அவர் தான் படத்தை ஒட்டுமொத்தமாக தாங்கியிருக்கார். ஏன்னா ஆதவன் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் சரியாக பண்ணலைன்னா மற்றவங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆதவனுக்கு ஜோடியாக பதினிக்குமார் நடிச்சிருக்காங்க. பதினிக்குமார் ரொம்ப அழகாக க்யூட்டாக பார்க்குறதுக்கு லட்சணமாக இருக்காங்க. ஒரு பக்கம் குடும்ப பெண்ணாக, காதலிக்கும் பொழுது ஒரு காதல் தேவதையாக அவங்களுடைய உடையாகட்டும், அவங்களுடைய பேச்சாகட்டும், அவங்களுடைய உடல்மொழியாகட்டும் எல்லாமே ரொம்ப கச்சிதமாக பொருந்தி இருக்கு. பதினிக்குமார் இந்த படத்தில் ஆதவனுக்கு மனைவியாக நடித்திருக்கக்கூடிய அந்த மாளவிகா கதாபாத்திரத்தை தூக்கி சுமந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது அவங்களுடைய அந்த வருகையும் அவங்களுடைய எல்லா விதமான நடவ நடவடிக்கையும் பேச்சும். பதினிகுமாருடைய இந்த நடிப்பு உள்ளபடியே பாராட்டக்கூடியதாகத்தான் இருக்குது. சரி, இந்த ரெண்டு கதாபாத்திரங்களை ஒட்டுமொத்தமாக சேர்த்து நடிக்க வைக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நட்டி நட்ராஜ் முகிலன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம். அவர் தான் வந்து போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுடைய ஆஃபீஸர், இன்ஸ்பெக்டராக நடிச்சிருக்கார். ஸோ இவர் தான் வந்து இந்த படத்தில் நிறைய இந்த கொலைக்கான தகவல்களையும் காரணங்களையும் கண்டுபிடிக்கிறதுல மிக முக்கிய வேலை செய்கிறார் இன்ஸ்பெக்டராக நட்டி நட்ராஜ் அவர்கள். அவருடைய பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், அவர் நடந்து வந்து பேசுகிறதாகட்டும், அந்த போலீஸ்காரர் தொனியாகட்டும் எல்லாமே வந்து ரொம்ப இயல்பாக இருக்குது. எந்த ஒரு அலட்டல் தனம் இல்லாத ஒரு போலீஸ்காரராகவே நடித்திருக்கிறார் நட்டி அப்படின்னு சொல்லலாம். படத்திலேயே வந்து நட்டி தான் ஒரு முக்கிய கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எல்லா போஸ்டர்லேயும் பார்த்தீங்கன்னா நட்டி தான் முன்னாடி நிற்பார். இன்ஸ்பெக்டராக நடித்திருக்கக்கூடிய அவருடைய அந்த பாத்திர முகிலன் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் ரொம்ப அழகு. இந்த படத்தில் கமலக்கண்ணன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் மறைந்த நகைச்சுவை நடிகர், குணச்சித்திர நடிகராக இருந்த சிவராமன் அவர்களுடைய மகன் ஆதேஷ் பாலா நடிச்சிருப்பார். நட்டி நட்ராஜ் வந்து இன்ஸ்பெக்டர்னா இவர் வந்து சப் இன்ஸ்பெக்டராக அவருக்கு இணையாக நடிச்சிருப்பார். அவரும் வந்து பல இடங்கள் அவருக்குன்னு தனியாக ஒரு ஸ்கோர் பண்ணுறதுக்கான ஒரு இடம் கொடுத்துருக்காரு இயக்குனர். ஏன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் செய்யக்கூடிய வேலையை ஒரு சப் இன்ஸ்பெக்டர் செய்யக்கூடிய இடமாக அதையும் அண்டர் ப்ளே பண்ணாமல் ஓவர் ப்ளே பண்ணாமல் ரொம்ப சட்டில்டாக பண்ணியிருக்கார் ஆதேஷ் பாலா. இதில் அவருடைய உடல் மொழியே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஒரு போலீஸ்காரருக்கே உரிய அந்த உடல் மொழியை மிக அழகாக தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். அவருடைய நடிப்பு ரொம்ப அழகு. இந்த படத்தில் இன்னும் சில ப கதாபாத்திரங்கள் மனசை தொடுது. அதில் நிழல்கள் ரவி வந்து கமிஷனராக நடிச்சிருக்கார். இன்னொரு பக்கம் மாளவிகாவுடைய அப்பாவாக நம்மளுடைய ஆகச்சிறந்த இயக்குனர் அரவிந்த் ராஜ் அவர்கள் நடிச்சிருக்கார். ஸோ நடிகராக அவர் மறுபடியும் வலம் வரலாம் அப்படிங்கிறது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு அப்பாவாக ஒரு இயல்பான கதாபாத்திரமாக, சார் அவ எனக்கு மக இல்லை சார், அம்மா சார் அப்படின்னு சொல்கிற இடத்தில் பல படங்களுக்கு அவர் வசனம் சொல்லிக் கொடுத்து இயக்கியிருந்தாலும் ஊமை விழிகளாகட்டும், அவருடைய உழவன் மகனாகட்டும், இந்த மாதிரி படங்களில் அவர் வந்து இயக்கத்தின் வழியாக வெளிப்படுத்தி இருந்தாலும் இந்த படத்தில் ஒரு நடிகராக தன்னை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு அவர் கொஞ்சம் பிரயத்தனப்படுத்திருக்கார் அப்படின்னு சொல்லணும். வருங்காலங்களில் அரவிந்த்ராஜ் சினிமாவில் அடுத்த கட்டத்திற்கு ஒரு வலம் வருவதற்கான களத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். வாழ்த்தி வரவேற்கலாம். அதே மாதிரி இந்த படத்தில் ஒரு சில கதாபாத்திரங்களை அங்கொன்றும் இங்கொன்றாக பார்க்கும்போது தெரிந்த முகங்கள் அப்படின்னா இதுதான், மற்றவர்கள்லாம் புதியவர்களாக தான் தெரிகிறாங்க. ஸோ படத்தை ஒட்டுமொத்தமாக சீசா என்கிற இந்த படத்தை ஒரு ஆன்லைன் கேமிங்கை பின்னணியாக வைத்து எடுக்கப்பட்ட படமாக கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இறுதியில் அந்த கிளைமேக்ஸை மட்டும் நீங்கள் தவற விடாமல் பாருங்கள். யார் கொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸுக்கிட்ட அவங்க சொல்லக்கூடிய அந்த ட்விஸ்ட் இருக்கு இல்லையா, கடைசி வரைக்கும் போய்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல போயிட்டு ஓப்பன் பண்ணும்போது என்னடா இது அப்படின்ட்டு ஏற்கனவே நம்மளுக்கு கொஞ்சம் யூகிக்க முடிந்தாலும் கூட நீங்கள் யூகிக்கிறது தப்பு தப்புன்னு ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு வந்து கடைசியில் யூகிக்க வைக்கும்பொழுது அதுக்கு ஒரு நியாயப்படுத்த ஒரு காரணம் வச்சாங்க. அது உள்ளபடியவே இன்றைய காலகட்டத்துக்கு அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லணும். இந்த படத்துக்கான இசை பற்றி பேசலாம். இந்த படத்திற்கான இசை எஸ் சரண்குமார். சரண்குமாருடைய இசை படத்தினுடைய ஆர்ஆருக்கு அதிகமாகவே துணை செஞ்சிருக்கு. பாட்டு பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இன்டர்வலுக்கு பிறகு ஒரு பாட்டு வருது. அந்த பாட்டு கொஞ்சம் ரொம்ப எரோட்டிக் பேஸ்டு சாங், கொஞ்சம் பார்க்கலாம் அப்படிங்கிறத தாண்டி கொஞ்சம் ரசிக்கக்கூடிய விஷயமாக தான் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வரக்கூடிய ஒரு லவ் சாங் அதுவும் வந்து மனசுக்கு தோன்ற மாதிரி இருக்குது. சரண்குமார் தொடர்ந்து தமிழ் சினிமாவின் அடுத்த இசைக்களத்திற்கு அவர் தயாராகலாம் அப்படின்னு சொல்லலாம். படத்திற்கான ஒளிப்பதிவு பெருமாள் மணிவண்ணன். ஒளிப்பதிவு ரொம்ப அவசியம் இல்லையா? இந்த சீசா என்கிற ஒரு இன்வெஸ்டிகேஷன் பேஸ்டு ஸ்டோரிக்குள்ளார, ஒரு த்ரில்லர் பேஸ்டு ஸ்டோரிக்குள்ளர ஒரு தகவலை தேடி கண்டறியக்கூடிய துப்பறியக்கூடிய ஒரு காவல் அதிகாரியினுடைய பின்னணியில் கேமராவை ஓட விட்டு, அதே போல் ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேமராவை பார்க்க வச்சு, அப்புறம் வந்து ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்குள்ள அந்த கேமராவினுடைய வழியாக கதைகளை சொல்ல பிரயத்தனப்பட்டிருக்கக்கூடிய அந்த முயற்சி ரொம்ப அழகு. படத்திற்கான படத்தொகுப்பு வில்சி ஜே சாசி. வில்சி ஜே சாசி ரொம்ப அழகாக இந்த படத்தை படத்தொகுப்பு செஞ்சிருக்கார். அவருடைய எடிட்டிங் டேபிளில் என்ன இருந்திருக்கும்ன்றதை தாண்டி இந்த படத்திற்கு ஒரு நியாயம் செய்யக்கூடிய வேலையை அவர் செய்திருக்கிறார் அப்படின்னே சொல்லணும். இந்த படத்திற்கான கதை மற்றும் தயாரிப்பு கே செந்தில்வேலன். கே செந்தில்வேலன் அவர்கள் இந்த படத்திற்கான கதையை எழுதியிருக்கார். அது மட்டும் இல்லை, தயாரிப்பும் அவர் தான். ரொம்ப அழகான ஒரு கதையை தேர்வு செஞ்சதற்கும் அதை தயாரிக்கணும்னு நினைக்கிற எண்ணத்திற்கும் இந்த படத்தில் மருத்துவராக, அதாவது ஆதவனை பார்க்கக்கூடிய, அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவராக, டாக்டராக, சைக்காலஜிஸ்டாக அவர் வந்து நடிச்சிருக்கார். கே செந்தில்வேலன் அவர்கள் எழுதின இந்த கதையை திரைக்கதை வசனம் இயக்கத்துடன் சேர்த்து நம்ம பார்க்க வச்சு ஒவ்வொரு நிமிடமும் நம்மளை வந்து சீட்டின் நுனிக்கு கொண்டு வந்து படத்தை பார் படத்தை பார் அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பென்ஸை வந்து உடைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த வேலையை ரொம்ப கனக்கச்சிதமாக செய்திருக்கிறார் குண சுப்பிரமணியம் அவர்கள். குண சுப்பிரமணியம் அவர்கள் இந்த படத்தினுடைய இயக்குனர். அவர் தான் இந்த படத்தை ரொம்ப அழகாகவே நெரேஷன் வழியாக ரொம்ப அழகாக பண்ணுறார். என்னப்பா எப்போ பாரு படத்தில் வந்து ப்ளஸ்ஸை மட்டுமே பேசிகிட்டு இருக்கீங்களே, மைனஸே பேச மாட்டீங்களா அப்படின்னா கண்டிப்பாக. ஏன்னா ஒரு சினிமா எந்த இடத்தில் தொய்வு ஏற்படுகிறது, எந்த இடத்தில் வந்து தொய்வை தாண்டி ஒரு கணத்தை, முப்பரிமாணத்தை, ஒரு சந்தோஷத்தை அல்லது ஒரு வெற்றியை கடத்துகிறது அப்படின்னு சொன்னால் அதை பார்வையாளர்களுடைய பார்வையிலிருந்து தான் கணிக்க முடியும். இந்த படத்தை ஆரம்பித்த உடனேயே டக்கு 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 டக்குன்னு ஓடுதே தவிர, ஆனால் எல்லா இடத்துலையும் நிறைய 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 ஒவ்வொருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேயே கதை சொல்கிறது. இப்போ நான் பார்த்தேன் சார், அங்கே பார்த்தேன் சார், இங்கே பார்த்தேன் சார், யோசிக்கிறதுக்குள்ளேயே இப்படி ஸ்கிப்பாகி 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 போகிறப்ப நம்மளால் அலுப்பு தட்டி போயிடுது. ஏன்னா ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் நம்மளுக்கே ச்சீ என்னடா இது, அடுத்து யாராவது வந்து புதுசாக சொல்ல போகிறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சின்னதான ஒரு சலிப்புத்தன்மையை உண்டாக்குது. திரைக்கதை மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு கே பாக்யராஜ் அவர்களை சொல்லுவாங்க, தென்னிந்தியாவின் திரைக்கதை மன்னன் அப்படின்ட்டு. ஒட்டுமொத்தமான அவருடைய படங்களை பார்த்தீங்கன்னா திரைக்கதை என்பது ஒரு தனித்துவமாக இருக்கும். ஏன்னா நீரோடை மாதிரி இருக்கணும், தெளிவாக இருக்கணும், பார்த்தவொடனே அடுத்து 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 போயிட்டு இருக்கணும், கதைக்குள்ளே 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 இவங்களுடைய பார்வை அப்படிங்கிறப்ப போயிட்டு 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 ஜம்ப்ஸ் இருந்ததுன்னு வச்சுங்களேன், நிறைய ஜம்ப் கட்டிங் இருந்ததுன்னா கண்டிப்பாக பார்வையாளருக்கு ஒரு அலுப்பு தட்டும். அப்படிப்பட்ட லேசான அலுப்பு தட்டுதல் இந்த படத்தில் நிறைந்திருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, இந்த படத்தை ஒரு கனமான விஷயத்துக்காக இத்தனை விஷயங்களை கொண்டு வந்து இதற்காக தான் இந்த கதையை எடுத்திருக்கோம், இதை சொல்வதற்காக தான் இந்த விஷயத்தை நாங்கள் முயற்சி வச்சுருக்கோம், இதைத்தான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பலம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க பாருங்கள். அந்த விஷயத்துக்கே நான் பாராட்டுவேன் உண்மையாகவே. சீசா இந்த திரைப்படம் உள்ளபடியே பார்க்கக்கூடிய திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு வல்காரிட்டியும் எந்த ஒரு நெருடல் நிறைந்த காட்சிகளும் மற்ற மக்களை புண்படுத்தக்கூடிய இரட்டை அர்த்த வசனங்களும் மத காழ்ப்புணர்வும் சாதிய பிரச்சனைகளையும் எதையும் பேசாமல் நிகழ்காலத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கிய இளைஞர்களிடையே நிலவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக துணிச்சலாக பேசியிருப்பதற்காகவே நாம் ஒட்டுமொத்தமாக இந்த திரைக்குழுவை பாராட்டலாம். சீசா என்பது ஒரு டெஸ்டர் நிறைந்த ஒரு வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வு அப்படின்னு சொல்ல முடியும். நீங்கள் ஒரு தடவை தேட்டரில் போய் பாருங்கள். இந்திய முழுக்க இருக்கக்கூடிய திரையரங்குகளில், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய திரையரங்குகளில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. படத்தை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை முடிஞ்சால் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. சரியா? மீண்டும் அடுத்த திரைவிமர்சன நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.